Disclaimer, இந்த வீடியோ எந்த loan app, bank அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் promotion செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
என் கடன்கள் என்னை மூழ்கடிக்கின்றன. என் குடும்பம் கஷ்டப்படுகிறது.
அமைதியாக இரு மகனே, எல்லாவற்றையும்.
ஒரு முனிவர்கிட்ட ஒருத்தர் போறார். போயிட்டு இது போல வந்துட்டு எனக்கு கடன் பிரச்சனை இருக்கு, எனக்கு சொத்து பிரச்சனை இருக்கு, குடும்பத்துல எனக்கு நிம்மதியே இல்லை, என் வாழ்க்கை ரொம்ப விரக்தியா போயிட்டு இருக்கு, வேலையிலும் சரியா சம்பளம் எல்லாம் இல்லை, எனக்கு வேலையே இல்லை இப்படின்னு சொன்ன உடனே அந்த முனிவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா அவரை போட்டு தண்ணிக்குள்ள அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி விட்டாருங்க. எதுக்கு அமுக்குனாருன்னு கேட்டா அதுக்கு அவர் சொல்லக்கூடிய விளக்கம் அப்படின்றத கேட்ட உடனே இனி நான் இதை மாதிரி யோசிக்கவே மாட்டேன்னு சொல்லி அந்த கடன் பிரச்சனையால பாதிக்கப்பட்ட நபர் போயிட்டு அந்த அதாவது அந்த முனிவர்கிட்ட சொல்லி கையெடுத்து கும்பிட்டுட்டு இதுக்கு மேல நான் இந்த பக்கமும் வரமாட்டேன், இனி கடன் பிரச்சனை எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எதை பத்தி யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தலைதெறிக்க வீட்டுக்கு போயிட்டார். சந்தோஷமா வீட்டுக்கு போயிருக்காரு. அதாவது ஒரு குழப்பத்தோடையும் நிம்மதியா எல்லாமே வந்தவரை தண்ணிக்குள்ள முக்க வச்சு வந்துட்டு அவருக்கு ஒரு ஞானத்தை வந்து கொடுத்துருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். இதை நான் படிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது, உங்ககிட்ட பகிர்ந்தே ஆகணும் அப்படின்றதுக்காக தான். அதாவது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே, உங்க வாழ்க்கையிலும் சரி, என் வாழ்க்கையிலும் சரி, இல்லை உங்களை சுத்தி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லாருமே வந்துட்டு கடன் அப்படின்றத பெரிய விஷயமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இது கூட கடனும் சேருது. இப்போ குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை இதெல்லாம் சேர்ந்த உடனே நமக்கு இருக்கிற பிரச்சனை எங்கேயாவது கொண்டு போய் கொட்டிடணும் அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்மளுடைய சிந்தனைகள் சரியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவர் மாதிரி தண்ணியில முழுகலாம் தேவையில்ல, தெளிவடைஞ்சிடலாம். ஓகே, இப்ப அவர் என்ன பண்றாருன்னா இந்த மாதிரி அவருக்கும் பிரச்சனை இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பெரியவங்கள்ட்ட போய் நம்ம கேட்கலாம், அதாவது முனிவர்கிட்ட போய் நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முனிவரை தேடி வர்றார். ஒரு மரத்துக்கடியில ஒரு முனிவர் உட்காந்துட்டு இருக்காரு. உட்காந்துட்டு இருக்கக்கூடிய முனிவரை பார்த்து, ஐயா இது போல வந்துட்டு என் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கு, வேலையில பிரச்சனைகள் இருக்கு, ஒரு ஒரு பிரச்சனையா சொல்லிக்கிட்டே போறாரு. அதாவது நின்னால் பயம், நடந்தால் பயம், அமர்ந்தால் பயம் அப்படின்ற மாதிரி அவருக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்லிக்கிட்டே போறாரு. இதெல்லாம் பொறுமையா அந்த முனிவர் என்ன பண்றாருன்னா பொறுமையா கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஓகே அப்படியா, சரி, ஆ சரி, ஓகே, நீங்க சொல்றது சரிதான், ஆ பரவாயில்ல, ஆ ஆ அப்படின்னு வந்து ஊ மட்டும் கொண்டுகிட்டு இருக்காரு. அதுக்கான விளக்கத்தை அவர் சொல்லவே இல்லை. அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாத்தையும் கேட்டு முடிச்ச உடனே உடனே அந்த முனிவர் என்ன சொல்றாருன்னா அவரை பார்த்து, அந்த நபரை பார்த்து கொஞ்சம் அமைதியா சாந்தமா ஒரு இடத்துல கண்களை மூடி அமருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் கண்களை மூடி அமர்றாரு. அமர்ந்துட்டு இருக்கும் போது, ஐயா எனக்கு வந்து கடன்காரங்க என் வீட்டு வாசப்படியில வந்துட்டாங்க, கடன்காரங்க என்னை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, கடன்காரங்க இங்க வந்துருவாங்களா அங்க வந்துருவாங்கன்னு சொல்லி இப்படி இதை பார்த்த உடனே அவருக்கு வந்துட்டு ஒன்றும் புரியல. சரி ஓகே, இவனுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஹெவி டோஸ் தான் வேணும் அப்படின்ற மாதிரி நேரா இவர் கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போன உடனே ஒரு பாத்திரத்துல வந்து தண்ணி, ஒரு டம்ளர்ல தண்ணி பிடிச்சி அவர் என்ன பண்றாருன்னா இங்க கையில வச்சுட்டு ரெண்டு கையிலும் இப்படி வச்சு இப்படி பிடிக்க சொல்றாரு. முதல்ல வந்துட்டு இதை நீ ரெண்டு கையிலையும் கரெக்டா பிடிச்சிட்டீன்னா உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஓ அவ்வளவுதானா, இது ஏதோ மேஜிக் மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி இவரும் ரெண்டு கையில இப்படி வச்சிருக்காரு.
ஒரு மணி நேரம் ஆகுது, ரெண்டு மணி நேரம் ஆகுது, மூணு மணி நேரம் ஆகுது, நாலு மணி நேரம் ஆன உடனே அவரால் இப்படி வைக்க முடியல, கையெல்லாம் வலிக்குது. அப்புறம் வந்து முனிவர்கிட்ட இப்படியே போறாரு. ஐயா இது போல வந்துட்டு என்னால் இந்த வெயிட்டை தாங்க முடியல, இதை நான் வச்சிட்றேனே, முடியல, என்னால் இப்படியே வச்சுட்டு இருக்க முடியலன்னு சொன்ன உடனே சரி ஓகே வச்சிருட்டார். இப்போ உனக்கு ஏதாவது புரியுதா அப்படின்னு வந்து கேட்கிறாரு. இல்லை எதுவுமே அவர் சொல்ல, இல்லை ஐயா எனக்கு எதுவும் புரியலையே, கையில டம்ளர் கொடுத்தீங்க, தண்ணி கொடுத்தீங்க, வச்சேன், அவ்வளவுதானே அப்படின்ற மாதிரி சொல்ல. அதுக்கப்புறம் இவர் என்ன செய்யறாருன்னா, இவர் வந்துட்டு மூஞ்சி கழுவுறது எவ்வளவு பெரிய எளிமையான வேலை, முகம் கழுவுவது எவ்வளவு எளிமையான வேலை. என்ன சொல்றாருன்னா, நீ வந்துட்டு இந்த தொட்டியில இருக்க தண்ணிகளை நீ என்ன செய்யறேன்னா கையால அள்ளி அப்படி மூஞ்சில வந்து அடிச்சுக்கோ, மூஞ்சில அடிச்சு நீ முகம் கழுவணும் முகம் கழுவணும்னு சொல்றாரு. அப்போ வந்துட்டு இவரும் அதே மாதிரி செய்யறாரு. இதெல்லாம் ஒரு வேலை, இதுக்கெல்லாம் வந்துட்டு என்ன வேலை வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவர் மூஞ்சி கழுவிட்டே இருக்காரு. அது ஒரு ரெண்டு குடம் தண்ணி பிடிக்கும். இப்படி கழுவிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல அவரால் வந்துட்டு இப்படி அடிக்க முடியல, கை போகல, முகம்லாம் வலிக்குது, தண்ணிப்பட்டு தண்ணிப்பட்டு முகம்லாம் வலிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்துட்டு அவர் கேட்கிறாரு, இப்போ உனக்கு ஏதாவது புரியுதா அப்படின்னு வந்து கேட்கிறாரு. கேட்ட உடனே இல்ல எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்க ஏன் என்ன இந்த மாதிரிலாம் சித்திரவதைப்படுத்துறீங்க, ஏன் வந்து தண்ணி வந்து கொடுக்குறீங்க, இல்ல வந்து தண்ணி வந்து மூஞ்சி அடிச்சுக்க சொல்றீங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்பயும் புரியலையா, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு பைப்புல வந்து தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்கு. அந்த தண்ணி சொட்டி இருக்கிற இடத்துல இவர் என்ன பண்றாருன்னா, இவருடைய காலுடைய கட்டை விரல எடுத்துட்டு போய் அந்த இடத்த வைக்க சொல்றாரு. அந்த இடத்துல வச்சுட்டு அந்த தண்ணி வந்து டிராப் டிராப்பா விழுற மாதிரி போடுறாரு. அது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போக போக இவருக்கு ஏதோ கால் மேல ஏதோ கல்லு பெரிய பாறாங்கலை தூக்கி வைக்கிற மாதிரி வலி. இந்த உணர்வு அவரால் முடியல. விழுறது என்னமோ தண்ணி சொட்டு தான், ஆனா அவருக்கு வந்துட்டு இது ஏதோ இடி விழுற மாதிரி இருக்கு அவருடைய கால்ல. இப்ப இப்பயும் கேட்கிறாரு, சாமி நீங்க ஏன் என்ன என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க முனிவரே, நீங்க ஏன் இப்படி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களால எதுவுமே சொல்ல முடியல, விட்டுருங்கன்னு வந்து சொல்ல. அடுத்தது ஃபைனலா ஒரு இடத்துக்கு கூட்டு போறாரு. டேய் உனக்கு இதங்காட்டிலும் இன்னும் ஹெவி டோஸ் தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் ஒரு குளத்துல வந்து நிக்க வைக்கிறார். அந்த தண்ணியில நிக்க வச்சு கீழே பாரு அப்படின்றாரு. அவரு கீழே எட்டி என்ன தெரியுது அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது தலையை போட்டு ஒரு அமுக்கு அமுக்கிறாரு. அமுக்குன உடனே தட்டுறாரு, இப்படி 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 இப்படின்னு அடிக்கிறாரு. பயங்கரமா அடிச்சு ஒரு கட்டத்துல வந்துட்டு வேற மாதிரி பேசுறாரு. ஒரு கட்டத்துல வந்துட்டு வேகமா ஆஷா அடிச்சு அந்த முனிவர் வந்து கீழே தள்ளி விட்டு அவரு மேல வந்துடுறாரு. அவரு மேல வந்து நீங்க எல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மாதிரி வந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன இப்படி எல்லாம் பண்றீங்க, நான் உங்கள்ட்ட ஏதாவது அறிவுரை கேட்க வந்தா நீங்க என்ன சாவடிச்சிடுவீங்க போல, நீங்கெல்லாம் வந்துட்டு ஒரு முனிவரா, நீங்கெல்லாம் வந்து முற்றும் துறந்தவரா, நீங்கெல்லாம் நல்ல வேலையே கிடையாது, உங்கள்கிட்ட எல்லாம் வந்த பாரு என்ன அதை பண்ணு இதை பண்ணு சொல்லி ரொம்ப கோவப்படுறாரு. அவர் கத்தி முடிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இப்போ இப்பயாவது உனக்கு புரிஞ்சுதான்னு கேக்குறாரு. புரியலன்னு அவர் சொல்றாரு. அப்புறமேட்டுக்கு சரி வா உனக்கு ஒரு விளக்கம் சொல்றேன் வா உட்கார வச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, இது போல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம எல்லா விஷயத்தை பற்றியும் வசனப்பட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம இதுக்கு முன்னாடி நீ வந்துட்டு கடன் பிரச்சனையில இருந்தையோ எந்த பிரச்சனையில இருந்தையோ ஒரு முகம் கழுவுற வேலை ஒரு கடினமானது அப்படின்றது என்னைக்காவது நீ யோசிச்சிருக்கியா? அதே போல ரெண்டு டம்ளரை இப்படி கையில பிரிச்சுட்டு வர்றது கடுமையான வேலை அப்படின்றது என்னைக்காவது யோசிச்சிருக்கியா? ஸோ அந்தந்த டைம்ல அது இது நடக்கும் பொழுது அது உனக்கு பெருசா தெரியுது, அவ்வளவுதான். அதே போல உன் காலில் தண்ணி சுட்டிக்கிட்டு இருந்தது, அது நார்மலா ஒரு தண்ணி அந்த மாதிரி சுட்டுங்கன்னா நீ என்ன பண்ணுவ? அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுவ, அதை பெருசா கண்டுக்க மாட்டேன். இதனால பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் நீ சொல்லுவ. இப்ப தண்ணியில உன்னை வந்துட்டு முக்குன நான் போட்டு முக்க வந்தேன். அப்போ இப்ப என்னாச்சு உனக்குன்னா, ஒரு கட்டத்துல உன் உயிர் தான் முக்கியம், இதுதான் இந்த நேரத்துல முக்கியம் அப்படின்ற ஒரு யோசனையில நீ என்னை அடிச்சு கீழே தள்ளி விட பத்தியில தள்ளி விட்டுட்ட, அடிச்சு கீழே தள்ளி விட்டுட்ட அப்படின்னு உடனே அவர் மன்னிச்சிருங்க அப்படின்னு மாதிரி சொல்றாரு. இல்ல இல்ல கரெக்டு தான், நீ பண்ணது கரெக்டு தான். அப்போ எந்தெந்த சமயத்துல எது எது முக்கியமோ அதை தான் நீ பண்ணணும். உன்னுடைய வாழ்க்கையில நீ இப்ப கடனை பத்தி ஏதாவது யோசியா, உன் குடும்பத்துல பேசுறாங்க, இல்ல உன் சொந்தக்காரங்க பேசுறாங்க, இல்ல ஏதாவது சுத்தி முத்தி உன்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி யோசியான்னு கேக்குறாரு. இல்ல, உன்னுடைய யோசனைலாம் எங்க இருந்தது? உன்னுடைய யோசனை முழுக்க முழுக்க உன் உயிரை காப்பாத்திக்கணும், இந்த ஒரு நிமிஷத்துல நான் தப்பிக்கணும், இவர்கிட்ட இருந்து நான் தப்பிக்கணும் அப்படின்றத மட்டும் தானே நீ யோசிச்ச. அதாவது எப்பவுமே உனக்கு எது முக்கியம் அப்படின்றத மட்டும் நீ யோசி, தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காத, முக்கியமான விஷயங்களை மட்டும் யோசி செயல்படுத்தினாலே போதும், கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையாகப்பட்டது மிக சிறப்பாக இருக்கும். இந்த ஒரு பாடம் உனக்கு ரொம்ப பெரிய பாடம் அப்படின்றது தான். நான் முதல் பாடத்திலே நீ கத்துப்பன்னு தான் நினைச்சேன். ஆனா நீ ரெண்டு மூணு பாடம் அஞ்சு பாடத்துக்கு அப்புறம் தான் உன்னால வந்து கத்துக்க முடிஞ்சுது. சரி, இப்போ இருந்து நீ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ. உன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அது நிரந்தரம் கிடையாது. அது உன்னுடைய உயிரை தாண்டி பெரிய விஷயம் அப்படின்றது கிடையாது. நீ தப்பு பண்ணக்கூடாது, நீ அகராதி பண்ணக்கூடாது, நீ மற்றவங்களை துன்புறுத்தக்கூடாது. நீ தப்பு பண்ணாம இருந்து இருக்கிற அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக நீ எதுலையும் வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை இப்ப எப்படி வேணா இருக்கலாம், எவ்வளவு கஷ்டமா இருக்கலாம், எவ்வளவு க கஷ்டமான சூழ்நிலையில நீ இருக்கலாம், ஆனா அனைத்தும் கடந்து போகும், எல்லாம் கடந்து போகும் அப்படின்ற ஒரு விஷயத்த உன் மனசுக்குள்ள வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் என்ன சொல்றாருன்னா, அவரை வந்துட்டு தட்டி கொடுத்து இப்ப நீ போ, இதுக்கப்புறம் உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி வழி அனுப்புறாரு. அவரும் வந்துட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப நன்றி முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போறாரு. இந்த ஸ்டோரி கேட்கும்பொழுது நான் யோசிச்சேங்க, எனக்கு ஒரு இன்சிடென்ட் அப்படின்றது நடந்தது. முதல்ல எனக்கு வந்துட்டு இந்த கட்டை விரல், இந்த சுண்டு விரல் இருக்கு பாத்தீங்களா, இது பெருசாவே நான் கண்டுக்க மாட்டேன். இந்த சுண்டு விரல் வந்து எனக்கு ரொம்ப பெருசா கண்டுக்க மாட்டேன்னா ஓகே இருக்கு. இப்ப நம்ம கையில இருக்க கால் கட்டை விரல் சுண்டு விரல் எல்லாம் யோசிச்சுட்டு இருப்போம். ஐ எனக்கு கை கட்டை விரல் இருக்கு, அதை நான் பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். கிடையாது இல்லைங்களா? எனக்கு இங்க அடிபட்டு என்னாச்சுன்னா பேண்டேஜ் பெருசா சுத்திட்டேன். பேண்டேஜ் சுத்தினோன்னு என்னால வந்துட்டு சாப்பிட முடியல. என்னால அப்படியே பெசஞ்சு சாப்பிட முடியல. பேண்டேஜ் இருக்கு இல்லைங்களா, அது எப்படியா தான் பேண்டேஜா இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கும். அதனால நான் என்ன பண்ணேன், இப்படி சாப்பிட்டேன். இந்த ஒரு விரல் தான், இந்த ஒரு விரல் இல்லாதனால இப்படி அள்ளி எப்படி சாப்பிட முடியும்? ஒரு மனுஷன் இப்படி எப்படி சாப்பிட முடியும்? இந்த விரல் இல்லைன்னா இப்படிதான் சாப்பிடணும். அப்போதான் எனக்கு இந்த விரலோட அருமை தெரிஞ்சுது. எனக்கு வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு செம்ம கண்ணு வலி. என்னன்னு கேட்டா ஸ்கிரீன் டைம் அதிகமா பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாரு. கொஞ்ச நாளைக்கு நீங்க செல்லு நோண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்போ வந்துட்டு என்னுடைய கண்ணினுடைய அருமை எனக்கு தெரிஞ்சுது. அப்போ ஒவ்வொரு விஷயமும் நம்ம வாழ்க்கையில ப்ரீசியஸ் ஆனது, முக்கியமானது, அதை பாருங்க.
இப்ப இருக்கக்கூடிய டெம்பரவரியா இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சரி செஞ்சிட முடியும். முக்கியமான தருணங்கள்ல முக்கியமான விஷயங்களை நல்லபடியா வந்துட்டு முடிவெடுங்க. இது நீங்க யோசிச்சு நீங்களே தாராளமா எடுக்கலாம். ஓகே கைஸ், இந்த கதை சொல்லும் பொழுது எனக்கு படிக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு. அதனால தான் உடனே ஷேர் பண்றதுக்காக கொண்டு வந்துட்டேன். வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். காலையில ஒரு வீடியோ போட்டேன், ஏகப்பட்ட கடன் இருக்குன்னா அதுல இருந்து எப்படி வெளியில வருதுன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். மறக்காம அந்த வீடியோ போய் பார்த்துருங்க.